ஜப்பானிய அனிமேஷன் டார்க் ஃபேண்டசி படமா வெளியாயிருக்கிற செயின்சா மேன் ரெட் ஆர்க் எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டெவில் வேட்டையர்களோட லீடரான மகிமா மீது லார்ட் செயின்சா என்று அழைக்கப்படும் டெஞ்சுக்கு ஈர்ப்பு ஏற்படுது. அவரை எப்படியாவது கவரணும் அப்படின்னு நினைக்கிறாரு. சுறாவும் மனிதனும் கலந்த பீம் மக்கள் பார்வையில படாம பின்தொடரணும் அப்படின்னு நிபந்தனையோட டெஞ்சி செல்லும் இடங்களுக்கு எல்லாம் பின்னாலேயே போறாரு. இந்த சூழல்ல போன் பூத் ஒன்றில ரெஸ் என்ற பெண்ணை டெஞ்சி சந்திக்கிறாரு. அவர் மீது ஈர்ப்பு ஏற்பட இருவரும் பழக ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கிடையில டிவிஷன் போர் ஹெச் ஐ சேர்ந்த டெவில் வேட்டையரான அக்கி ஏஞ்சல் டெவில் உடன் பயணிக்கிறாங்க. இந்த நிலையில ரெஸ் மீது காதல் வயப்படும் டெஞ்சி அவரை முத்தமிடுறாரு. அப்போது அவருக்கு ஆபத்து ஏற்பட அவர் எப்படி தப்பிச்சாரு, ரெஸ் யாருங்கிற கேள்விக்கான விடையே படத்தோட மீதி கதை. மங்கா சீரீஸில் திரையரங்கில வெளியாயிருக்கிற படம் தான் இந்த chainsawman red arc. Demon Slayer போலவே சீரீஸில் சக்கப்போடு போட்ட தொடர் தான் இந்த chainsawman. டெஞ்சிங்கிற பதினாறு வயது சிறுவன் புக்சிரோ டெலுவுல போட்ட ஒப்பந்தத்துல படி அவன் இறந்த பிறகு செயின்சா மேனாக உயிர் தெழுகிறான். மனிதனாக நடமாடும் டெஞ்சி சண்டைன்னு வந்துட்டா தான் உடலில் உள்ள செயினை இழுத்தா அவன் செயின்சா மேனா மாறுவான். பின் தாறுமாறா சண்டை போட்டு எதிரிகளை கொல்லுவான். அவன் வாழும் உலகங்கிறது மனிதர்களும் டெவில்களும், அதாவது பாதி மனிதன் பாதி டெவில் உலகில் வாழும் ஜப்பான்காரன். டெவில்களை நல்லது கெட்டதுங்கிற இருக்கிறனால அவற்றோட ஒப்பந்தங்களை போட்டுக்கொள்ளலாம். ஏன்னா டெவில்களுக்கு ரத்தம் உடலின் சதை வாழ தேவைப்படுற விஷயமா இருக்கு. இந்த ஆரிஜின் கதை தெரிஞ்சதுக்கு அப்புறம் செயின்சா மேன் ரெட் ஆர்க் படத்தை பார்த்தாதான் பார்வையாளர்களுக்கு புரியும். டெஞ்சி மிகவும் சக்தி வாய்ந்த பாம் டெவிலை எதிர்கொள்ள வேண்டிய சுச்சுவேஷன் வருது. அதோட ஆக்ரோஷமான சண்டையிலும் அடி வாங்குறது என்னவோ இந்த டெஞ்சி தான். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பாம் டெவில் ஊர் மக்கள் பலரையும் கொல்லுது. அந்த ஆக்ஷன் காட்சிகள் எல்லாமே ரத்த கலரி தான். முதல் பாதி காமெடி காதல்னு போனா பாம் டெவில் என்ட்ரிக்கு அப்புறம் தான் திரைக்கதை ரொம்பவே சூடு பிடிக்குது. ரெசியுடன் பழகும் நேரங்கள்ல டெஞ்சியின் மைண்ட் வாய்ஸ் எனக்கு மகிமா தான் பிடிச்சிருக்கு, ஆனா என் உடல் ரெசிய கேக்குது அப்படின்னு அவர் பேசும் இடம் வந்து சிரிப்பு வெடியா இருக்கு. கென்சுகி உஷியோவோட இசை படத்திற்கு மிகப்பெரிய பலனே சொல்லலாம். ஆக்ஷன் காட்சிகளையும் சரி ரொமான்ஸ் காட்சிகளையும் சரி பின்னணி இசையில மிரட்டி எடுத்திருக்காரு. ஏஞ்சல் டெவில் ஒரு காட்சியில அக்கியோட பேசும் வசனம் எமோஷனல் டச்னே சொல்லலாம். லார்ட் ஜெயின்சா லார்ட் ஜெயின்சா என அவர் கூறி உணர்ச்சி வசப்படும் பீமின் கதாபாத்திரத்துல நல்ல என்டர்டைன்மெண்டா இருக்கு. செயின்சா மேன் வர தாமதம் ஆகிறது பொறுமையை சற்று சோதிச்சாலும் எந்த இடத்துல அவர் வெளியேற வராரு அப்படிங்கறத பொறி பறக்க வச்சிருக்காரு இயக்குனர் சத்சுயா யோகிஹாரா. இருந்தாலுமே ரத்தம் தெறிக்கும் சில காட்சிகளை பார்க்கும்போது கண்டிப்பா இது குழந்தைகளுக்கான படம் இல்லைங்க. பரபரப்பான திரைக்கதை, இசை, சண்டை காட்சிகள் இந்த படத்தோட பிளஸ்ன்னு சொல்லலாம். முதல் பாதியில கொஞ்சம் டல் அடிக்கிறதும் செயின்சா மேனோட என்ட்ரி தாமதம் ஆகிறதும் இந்த படத்தோட மைனஸ்ன்னு சொல்லலாம். ஆக மொத்தத்துல அனிமேஷன் விரும்பிகளுக்கு செம ட்ரீட்டா இந்த படம் கண்டிப்பா இருக்குங்க. தாராளமா பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.